ஸோ வணக்கம் நண்பா, இந்தியன் கிரிப்டோ மைண்ட் யூடியூப் சேனலுக்கு வந்ததுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நம்மக்கிட்ட 14 USDT இருக்குது, மொத்தம் 20 USDT இருக்குது. இன்றைக்கும் நம்ம ஒரு சூப்பரான ஏர்னிங் ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் காயின்எக்ஸ் பற்றி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ தமிழில் நீங்கள் பார்த்த மாதிரி டெய்லி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அந்த VIP 1 2 3 நிறைய ஆக்டிவேஷன் இருக்குது. வெறும் 13 USDT தான் போடுற மாதிரி இருக்கும். 13 USDT போட்டுட்டு உங்களுக்கு பெர் டே வந்து 4.5 USDT வந்துடும். உங்களுக்கு லைவாக நான் வித்ட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும் உங்களுடைய ஆப்போடைய UI, இப்படி தான் இருக்கும். ரீசார்ஜ் அட்ரஸ் இங்கே இருக்கும். ட்ரான் அட்ரஸ் மட்டும்தான் நம்ம போடணும், வேறு எந்த அட்ரஸும் போடக்கூடாது. போட்டால் லாஸ் ஆயிரும். TRC20 தான் ட்ரான் அட்ரஸ். இந்த மேலே டிவின்னு எம்னு ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா, டிவி அப்படி ஆரம்பித்தா ட்ரான்னு அர்த்தம். ஸோ நம்ம கரெக்டாக 14 13 USDT தான் தேவைப்படும். நம்ம ஒரு USDT எக்ஸ்ட்ராவே இந்த வெப்சைட்டுக்கு போடுவோம். பர் டே வந்து 385 ருபீஸ் நம்ம ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், டெய்லி ஏர்ன் பண்ணலாம். ஸோ மந்த்லி வந்து 9000 15,000 ஏர்ன் பண்ணலாம் காய்ஸ். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 1100 ருபீஸ் போட்டு 13 USDT போட்டு நீங்கள் பண்ணாலே போதும். இப்போ நம்ம வந்து பிங்கெக்ஸ் எக்ஸ்சேஞ்சிலேருந்து காயின்எக்ஸ் அந்த நான் சொன்ன ட்ரேடிங் கம்பெனிக்கு வந்து காசு அனுப்ப போகிறோம். 14 USDT அனுப்ப போகிறோம். ஸோ அனுப்ப போகிறோம். அந்த ஜிமெயிலுக்கு இது வந்துடும், OTP வந்துடும். நார்மல் மெசேஜுக்கும் OTP வந்துடும். ஸோ OTP வந்த உடனே அந்த காசு வந்து அங்கே சென்ட் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எதுவும் பேக்கு வந்துடக்கூடாது, க்ளோஸ் பண்ணிடக்கூடாது, அப்படின்னு இருக்கணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஸ்லோவாக தான் கைஸ் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக எதுவுமே நம்ம பண்ண போய் எதுவுமே நமக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, ஸ்லோவாக தான் பண்ணணும். அதிலே போட்டிருக்காங்க இப்போ பாருங்கள், please do not recharge other than non USDT அசட்ஸ்னு போட்டிருப்பாங்க. TRC network மட்டும்தான், ட்ரான் நெட்வொர்க் மட்டும்தான் நமக்கு வேணும். இதோட ஃபீஸ் மட்டுமே 1 USDT guys, 80 ரூபா ஃபீஸ் மட்டும் கைஸ். ஸோ பிங்கெக்ஸ்குள்ளே வந்தாச்சு. நம்மக்கிட்ட ஒரு 20 USDT இருக்குது. அதோட வேல்யூ 1785 rupees guys. So 14 USDT நம்ம டெபாசிட் பண்ணோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி அங்கே இருக்குது. ஸோ அதே நம்ம பேஜில் வந்து இந்த பேஜ்லேருந்து பேக் வந்துடக்கூடாது, அதே பேஜில் இருக்கணும். ரீசார்ஜ் கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்குல்ல, அது கொடுத்த உடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண உடனே ரெஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம், ஏறிச்சான்னு பார்ப்போம். இன்னும் ஏறலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம்.
13 USDT இந்த ஏறிடுச்சு பார்த்தீங்களா, 13.1 USDT ஏறிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து ஒரு 80% வேலை, 90% வேலை கரெக்டாக முடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம வேறு எந்த அசட்ஸும் அசட்ஸ் தான் காசு போட்டோம்னா லாஸ் ஆயிரும். இது கரெக்டாக ட்ரான் மட்டும்தான் போடணும். 13 USDTக்கு அதோடய வேல்யூ 1100 ரூவா, 2000 ரூவா இருக்கும். இப்போ வந்து குவான்டிட்டின்னு கீழே பார்த்தீங்களா, அதை கொடுத்து ஸ்டார்ட் குவான்டிட்டி நடுவில் என்ன பச்சை கலரில் ஓடுது பார்த்தீங்களா, லெஃப்ட் அண்ட் ரைட்டில். அப்படி ஓடி சும்மா ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணால் போதும் கைஸ். 4.44 USDT நமக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. வேலெட்டுக்கே வந்துடும். இது டேரெக்டாக நம்ம வித்ராவே பண்ணிக்கலாம், உடனே பண்ணிக்கலாம், உடனே ஏறிடும். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஏறிடும். போய் வெரிஃபையாக செக் பண்ணியாச்சு நான். ஸோ பார்த்தீங்களா, 13 USDT நம்ம போட்டோம். இப்போ 17.84 USDT வந்துருச்சு ரெண்டே ரெண்டே நிமிஷத்தில். ஸோ ஒரு 4.4 USDT நம்ம சன் கிரிப்டோ ஆப்பில் போட்டோம்னா ஒரு 395 ருபீஸ் வரும். ஸோ சன் கிரிப்டோ இது ரொம்ப முக்கியமான ஆப், இந்தியன்லேயே நம்பர் 1 ஆப். இதில் நீங்கள் ரெஃபர் பண்ணி நிறையா ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். இப்போ அதில் deposit address, USDT deposit address வேணும். நான் கொஞ்சம் வீடியோ வந்து டைம் கொஞ்சம் 12 நிமிஷம் 12 நிமிஷம் வீடியோவை 7 மினிட்ஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. டவுட்னா கூட சொல்லுங்கள். அப்படியே இப்போ நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம். 4.43 USDT இன்றைக்கி நம்ம சேலரி வந்துச்சு இல்லையா. இப்போ ஹேண்ட்லிங் ஃபீன்னு சொல்லி ஒரு USDTன்னு போட்டிருப்பாங்க, அது சும்மா தான் போட்டிருப்பாங்க. நமக்கு ஆனால் ஃபுல்லாக 4.4 USDT வந்து நம்ம டெபாசிட் ஆயிரும். இப்போ டைம் பார்த்துக்கோங்க, மேலே டைம் 10:25 PM ஆகுது. இப்போ போட்டிருக்கேன், வித்ட்ரா கொடுத்தாச்சு நம்ம. ஸோ கரெக்டாக அந்த ட்ரான் அட்ரஸ் கரெக்டாக அந்த சன் கிரிப்டோவில் போய் எடுத்து கொண்டு வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணணும் கைஸ். வேறு எந்த அட்ரஸும் ப்ளேஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இதை நீங்கள் யாரும் ட்ரை பண்ண வேணாம் கைஸ், சும்மா மட்டும் வேணால் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆப் எதுவும் ட்ரை பண்ண வேணாம். வேறு நான் உங்களுக்கு நல்ல ஆப் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ திருப்பி நம்ம டோட்டல் ரெவன்யூ 4.4 USDT நமக்கு வந்துருச்சு. ஸோ அப்படி மேலே பார்த்தீங்களா, எனக்கு சன் கிரிப்டோவில் வந்து USDT deposit ஆகிடுச்சு. போர்ட்ஃபோலியோ போகிறேன். கரண்ட் வேல்யூ பார்த்தீங்களா 403 rupees USD TRC20 Tron டீதரில் இருக்குது. இது நம்ம அப்படியே இந்தியன் ருப்பியாக மாற்றிக்கலாம் கைஸ். இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்னா என்கிட்ட இருக்கிறதுலே என்கிட்ட இருக்குன்னு சொல்ல முடியாது. ப்ளே ஸ்டோர்லேயே இந்தியாவில் இருக்கிற பெஸ்ட் ஆப்னா சன் கிரிப்டோ தான் கைஸ். இந்த ஆப்பு தான் கைஸ். இதில் 89 ருபீஸ் பர் USDT நம்ம சேல் பண்ணிக்கலாம். USDT INR மாற்றிக்கலாம். இப்போ நான் மாற்றிட்டேன். இதுவே நீங்கள் ஸ்லோ ப்ளே பேக்கில் கூட வச்சு கேளுங்க கைஸ். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ப்ளே பேக் தான் போட்டிருக்கேன்.
ஸோ வந்து நம்ம யூஎஸ்டிடியை ஐஎன்ஆராக மாற்றிட்டோம் கைஸ். இப்போ 90% வேலை நமக்கு சால்வ் ஆயிடுச்சு கைஸ். நமக்கு இதை பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணோடனே எப்பயுமே 30 மினிட்ஸ் 1 ஹவர் ஆகும். இதை இன்றைக்கி என்னன்னு தெரியல, நம்ம நேரத்துக்கு வந்து போட்ட உடனே வித்ரா ஆயிடுச்சு கைஸ். 2 டேஸ் ஆகும்னு போட்டிருக்கு. போட்ட உடனே நமக்கு வந்து இப்போ எனக்கு மெசேஜ் வந்துருச்சு பாருங்கள். டைம் 10:27 ஆகுது.
தேவனும் சிறு வயதிலிருந்து ஒன்றாக பழகியவங்க, ஒவ்வொரு தேவனும் பேசி கொடுப்பாரு.
இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணோடனே 0 பேலன்ஸ் ஆயிடுச்சு, வித்ரா ஆயிடுச்சு.
சரி எஜமானே, சரி தெய்வமே, என்ன போனதாலும் சரிதான் அப்படின்னு தேவர் சொல்லிட்டார்.
ஸோ மெசேஜ் வந்துருச்சு வாட்ஸ்அப்பில், சாரி.
இவர் என்ன கூறு கொண்டாட போறாருன்னு எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தது என் மனசுல.
பாருங்கள் கைஸ், 2-3 மினிட்ஸில் காசு வந்துருச்சு கைஸ்.
வர்றாரு, இவ்வளவு உயர பிளாஸ்க், அது மாதிரி ஒரு 11 பிளாஸ்கோ 14 பிளாஸ்கோ வந்தது.
395 போட்டேன், 10 ருபீஸ் வந்து டேக்ஸ் பிடிச்சிருவாங்க கைஸ். 385 உடனே அக்கௌண்ட்டுக்கு ஏறிடுச்சு. இந்த மாதிரி டெய்லி ஒரு 45 டேஸ்க்கு ஏறும் கைஸ்.
சரின்னு 14 பிளாஸ்க் வந்தது என்னன்னு ஒரு ஆள் வந்தான்.
நீங்கள் 1200 1100 போட்டாலே போதும்.
அவரே கேட்டேன், எம்ஜிஆர் அவரே கேட்டேன், என்ன சார் 3 14 பிளாஸ்க்ல கொண்டாந்துருக்கீங்க, இதுல என்ன உங்களுக்கு பொறுப்பு அப்படின்ட்டார்.
டெய்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. 385னா 12,000 ரூபா கிட்ட ஏதோ வரும் கைஸ் சேல்ரி நமக்கா.
அந்த கூழ்காட்சி வந்த உடனே தேவர் அவர்களுக்கு அவர் சொன்னார்கள், எல்லாம் லைன் வாய்ஸ் கீழே வர சொல்லு.
இன்னும் நிறையா மைனிங் ஆப்ஸ் இருக்குது கைஸ். கியூபிட், செலையா, மைனா protocol, Bondex,
அங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாரையும் வர சொல்லிட்டார்.
TT coin, X plus, Satoshi முக்கியமான ஆப் கைஸ்.
வந்த உடனே பார்த்தா விவசாய படத்தில் நான் அவருக்கு தந்தையாக நடித்தேன். அப்ப எம்ஜிஆர் என்ன சொன்னாரு, நான் உடனே ஒரு சமாச்சாரம்.
நிறையா ஆப் இருக்குது கைஸ். ஒன்று ஒன்றா கூட பார்க்கலாம் கைஸ் வீடியோவில். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஆப்ஸ் இந்த காயின் எக்ஸ். இந்த ஆப்பில் தான் இப்போ நம்ம காசு எடுக்கிறோம் கைஸ். காயின் எக்ஸ்ன்றது பெரிய ஒரு எக்ஸ்சேஞ்சு. நீங்கள் கூகுள் எதில் நீங்கள் டைப் பண்ணாலுமே காயின் எக்ஸ் இருக்கிறதுலே பெருசாக வந்துடும் கைஸ். அதில் இப்போ வந்து வித்ரா பண்ணோன்னே நான் இப்போ திருப்பி அதுக்குள்ளே அந்த வெப்சைட்குள்ளே போனேன். வித்ரா சக்ஸஸ் சொல்லி வந்துருச்சு. இன்றைக்கி டேட் கொடுத்து போட்டு வந்துருச்சு. இந்த அந்த வெப்சைட்டு தான் அந்த வெப்சைட்டு. ஸோ பிடிசி எல்லாமே நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம் கைஸ். இங்கே இப்போ தெரியுது பார்த்தீங்களா, 20 ஹார்ஸ் இருக்குல்ல, 20 ஹார்ஸ் வந்து திருப்பி ரீசெட் ஆன உடனே திருப்பி 4 USD நமக்கு டெய்லி சேலரி ஏறிடும். டெய்லி சேலரி ஏறிடும். 12,000 ரூபா நமக்கு மந்த்லி சேலரி வந்துடும் கைஸ். அவ்வளோதான் கைஸ். Thanks for வாட்சிங் கைஸ். Bye bye bye.